அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MATHESWARAN. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் REAL656 channel. நாம் இன்னைக்கு இந்திய அரசியல் அமைப்போட முக்கிய பகுதிகள் பற்றி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக புரிகிற மாதிரி பார்க்க போகிறோம். இந்தியாவை ஒரு பெரிய வீடுன்னு கற்பனை செஞ்சால் அந்த வீட்டை எப்படி நடத்துறது, யார் யாருக்கு என்னென்ன வேலைங்கிறத சொல்கிற ரூல் புக் தான் நம்ம இந்திய அரசியல் அமைப்பு, அதாவது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். இந்த ரூல் புக்கில் மொத்தம் 3 முக்கியமான பகுதிகள் இருக்குது. முதலாவதாக LEGISLATIVE, இரண்டாவதாக EXECUTIVE, மூன்றாவதாக JUDICIAL. வாங்க ஒவ்வொன்றையும் பற்றி டீட்டெயிலாக பார்த்து விடுவோம். முதலாவதாக LEGISLATIVE, அதாவது சட்டம் இயற்றும் துறை. நம்ம நாட்டுக்கு சட்டம் இயற்றுற வேலையை செய்கிறது தான் இந்த லெஜிஸ்லேட்டிவோட வேலை. இதை நம்ம பாராளுமன்றம், அதாவது பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாராளுமன்றத்துக்குள்ள 2 முக்கியமான பகுதிகள் இருக்கு. அதாவது ஒன்று குடியரசுத் தலைவர், PRESIDENT. இவர்தான் நாட்டின் முதல் குடிமகனாக போற்றப்படுகிறார். இவர் LEGISLATIVE மற்றும் EXECUTIVE ரெண்டிலுமே ஒரு ஒருங்கிணைப்பாளர் மாதிரி இருப்பார். எந்த ஒரு சட்டம் ஆக்ட் ஆகிறதுக்கும் இவரோட கையெழுத்து தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்லிமெண்ட், பாராளுமன்றம். இதுக்குள்ள 2 ஹவுஸ் இருக்கு, அதாவது லோக்சபா மற்றும் ராஜ்யசபா. லோக்சபா என்பது இது மக்களின் சபை. டைரக்டா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அதாவது எம்பிஸ், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இங்கே இருப்பாங்க. ஒரு ஆட்சி அமைக்க இங்கே தான் பெரும்பான்மை மெஜாரிட்டி வேணும். இதில் மொத்தம் 543 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக ராஜ்யசபா, இது மாநிலங்களவை, அதாவது மாநிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் இங்கே இருப்பாங்க. இவங்க இன்டைரக்டா மாநில சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, அதாவது எம்எல்ஏவால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இவங்களோட மொத்த எண்ணிக்கை 245. நண்பர்களே, இப்பொழுது பாராளுமன்றத்தின் பணிகள், அதாவது ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதலாவதாக சட்டம் இயற்றுதல், அதாவது லா மேக்கிங். புது சட்டங்களை உருவாக்குவாங்க, பழைய சட்டங்களை மாற்றுவாங்க.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஒப்புதல், அதாவது பட்ஜெட் அப்ரூவல் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். நாட்டு வருமானத்தையும் செலவையும் கணக்கிடும் பட்ஜெட்டை இவங்க தான் பாஸ் பண்ணுவாங்க. மூன்றாவதாக நிர்வாகத்தின் மீது கட்டுப்பாடு, அதாவது கண்ட்ரோல் ஓவர் EXECUTIVE. அரசாங்கம் சரியாக செயல்படுகிறதா என்று கேள்வி கேட்டு அதன் செயல்பாடுகளை கண்காணிப்பதுதான் இந்த நிர்வாகத்தின் மீது கட்டுப்பாடானது. அடுத்ததாக விவாதங்கள், அதாவது டிபேட்ஸ் என்று சொல்வோம். முக்கியமான தேசிய பிரச்சனைகள் பற்றி விவாதிக்கும் இடமாகவும் இருக்கிறது. அடுத்ததாக பாராளுமன்ற கூட்டத்தொடர்கள், அதாவது வருஷத்துக்கு 3 முக்கியமான கூட்டத்தொடர்கள், அதாவது செஷன்ஸ் நடக்கும். அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரானது பிப்ரவரி முதல் மே மாசத்துல நடக்கும். பட்ஜெட் தாக்கல் செஞ்சு அதுக்கு ஒப்புதல் வாங்கிறது தான் முக்கிய வேலை. அடுத்ததாக மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை முதல் செப்டம்பரில் இது நடக்கும். முக்கியமான சட்ட மசோதாக்கள், அதாவது பில்ஸ் விவாதிக்கப்படும் இடமாக இந்த மழைக்கால கூட்டத்தொடர் இருக்கும். அடுத்ததாக குளிர்கால கூட்டத்தொடர், அதாவது வின்டர் செஷன், நவம்பர் முதல் டிசம்பரில் இது நடக்கும். இது குறுகிய கால கூட்டத்தொடர் என்று சொல்வார்கள். அதாவது இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர் மற்றும் குளிர்கால கூட்டத்தொடர் ஆகியவை டெல்லியில் உள்ள கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுதான் பிப்ரவரி முதல் மே மாதம் வரைக்கும், ஜூலை முதல் செப்டம்பர் மாதம் வரைக்கும், நவம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக EXECUTIVE. நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் ரெண்டாவதாக நாம் பார்த்தோம் இல்லையா, EXECUTIVE நிர்வாகத்துறை. எக்ஸிக்யூட்டிவோட வேலை பாராளுமன்றம் இயற்றிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துறது மற்றும் நாட்டை நிர்வாகம் பண்ணுறது. இதில் யார் யார் இருக்காங்கன்னா பிரதமர் இருப்பாது. அடுத்ததாக மந்திரிகள் குழு, அதாவது Prime Minister and Council of Ministers. பிரதம அமைச்சர் என்பவர் இவர்தான் அரசின் தலைவர். லோக்சபால பெரும்பான்மை பெற்ற கட்சியோட தலைவர் தான் பிரதமர் ஆவார். அடுத்தது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் என்பவர்கள் பிரதமரோட சேர்ந்து நாட்டோட பல்வேறு துறைகளை நிர்வகிக்கும் அமைச்சர்கள். இவங்க தான் அன்றாட நிர்வாகத்தை கவனிச்சுப்பாங்க. மூன்றாவதாக நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் நாம் பார்க்க போகிறது JUDICIAL, அதாவது நீதித்துறை.
இதுதான் நம்மளோட மூன்றாவது மற்றும் ரொம்ப முக்கியமான தூண். சட்டங்களை விளக்கிறது, இன்டர்பிரீட் அப்படின்னு சொல்வோம். சட்டம் மீறப்பட்டால் தண்டனை கொடுக்கிறது, மக்களுக்கு நீதி வழங்குறது தான் இவங்களோட முக்கியமான வேலை. இதில் ஒரு ஹைரார்கி கூட இருக்கு. அடுத்ததா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள் ஆகியவை இவற்றில் அடங்கும். இது சுப்ரீம் கோர்ட் என்பது இது இந்தியாவின் உச்சபட்ச நீதிமன்றம். இது டெல்லியில் இருக்கு. இதுதான் ஹையஸ்ட் கோர்ட் ஆஃப் அப்பீல் என்று சொல்வார்கள். அடுத்ததாக உயர் நீதிமன்றங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அல்லது சில மாநிலங்களுக்கு சேர்ந்து ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் சென்னையில் ஹைகோர்ட்டும் மதுரையில் ஹைகோர்ட்டின் கிளையும் உள்ளது. அடுத்ததாக மாவட்ட நீதிமன்றங்கள் மாநிலங்களுக்குள்ளே இருக்கிற மாவட்டங்களில் இந்த நீதிமன்றங்கள் செயல்படும். இந்த மூணு அமைப்புகளும், அதாவது LEGISLATIVE, EXECUTIVE, JUDICIAL இண்டிபெண்டாக இருந்தாலும் ஒன்றுக்கொன்று செக் அண்ட் பேலன்ஸ் சிஸ்டமோட வேலை செய்யும். அதாவது ஒரு துறைக்கு இன்னொரு துறை மேலே கண்காணிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். நண்பர்களே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட வேலை இதோட முடிஞ்சதா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக இல்லை. அதுக்கு கீழே குடியரசுத் தலைவர்னு ஒருவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னென்ன பணிகள் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோம். நம்ம குடியரசுத் தலைவர் வெறும் கையெழுத்து போடும் பொம்மை மட்டும் கிடையாது. அவருக்கு சில முக்கியமான பவர்ஸ் இருக்கு. அதாவது தேர்தல் பணிகள், எலக்ட்ரோல் ஃபங்க்ஷன்ஸ் என்று சொல்வார்கள். பதவி நீக்கம் செய்யும் அதிகாரங்கள், அதாவது பவர் ஆஃப் ரிமூவல்ஸ். அடுத்ததாக அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான பணிகள், அதாவது functions regarding the amendment of the constitution என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். மற்றும் இதர பணிகள் கூட இருக்கின்றன, அதாவது மிஸ்செலானியஸ் ஃபங்க்ஷன்ஸ் என்று சொல்வார்கள். இப்பொழுது அந்த ஒவ்வொரு பணியையும் பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்த்து விடலாம். முதலில் தேர்தல் பணிகள், அதாவது எலக்ட்ரல் ஃபங்க்ஷன்ஸை பற்றி பார்த்துருவோம். குடியரசுத் தலைவர் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டார். பாராளுமன்றத்தோட ரெண்டு ஹவுஸ், அதாவது லோக்சபா மற்றும் ராஜ்யசபா உறுப்பினர்கள், அப்புறம் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க.
இது எலக்ட்ரல் காலேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக பதவி நீக்கம் செய்யும் அதிகாரங்கள், பவர் ஆஃப் ரிமூவல்ஸ். குடியரசுத் தலைவர் பல முக்கிய பதவிகளில் உள்ளவர்களை நியமிப்பது மட்டுமல்லாமல் சிலரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரத்தையும் கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு Attorney General, Union Public Service Commission தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில ஆளுநர்கள் அதாவது கவர்னர்ஸ் போன்றவர்களை குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யலாம். ஆனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர் போன்ற முக்கிய பதவிகளில் உள்ளவர்களை நீக்க பாராளுமன்றம் ஒரு தீர்மானம், அதாவது ரெசல்யூஷன் நிறைவேற்றி குடியரசுத் தலைவரோட ஒப்புதலோட தான் நீக்க முடியும். இதை இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக அரசியல் அமைப்பு திருத்தம் தொடர்பான பணிகள், அதாவது functions regarding the amendment of the constitution. நம்ம அரசியலமைப்பை தேவைப்படும் பொழுது திருத்த முடியும். ஒரு சட்டம் மாதிரி அரசியலமைப்பு திருத்த மசோதாவும் பாராளுமன்றத்தோட ரெண்டு ஹவுஸ்லையும் பாஸ் ஆகி கடைசியாக குடியரசுத் தலைவரோட கையெழுத்து தேவைப்படும். அவர் கையெழுத்து போட்ட பிறகுதான் அரசியலமைப்பு திருத்தம் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வரும். குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு திருத்த மசோதாவை மறுபரிசீலனைக்கு, அதாவது ரீகன்சிடரேஷன், திருப்பி அனுப்ப முடியாது. கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்பது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முக்கியமானதாக ஒன்றாக இருக்கிறது. மற்றும் இதர பணிகள் என்று சொன்னேன் அல்லவா, அதாவது மிஸ்செலானியஸ் ஃபங்க்ஷன்ஸ், அதாவது இராணுவ தளபதி, சுப்ரீம் கமாண்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்திய ஆயுத படைகளின் உச்ச தளபதி இவர்தான். அடுத்ததாக தூதுவர்களை நியமித்தல், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆஃப் அம்பாசிடர்ஸ். வெளிநாடுகளுக்கு தூதுவர்களையும் வெளிநாட்டு தூதுவர்களை இங்கேயும் வரவேற்கும் பணியை இவர்தான் செய்வார். அடுத்ததாக கலை மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறப்பு அங்கீகாரம், அதாவது கலை, இலக்கியம், அறிவியல், சினிமா, சமூக சேவை மற்றும் விளையாட்டுத்துறை போன்ற துறைகளில் சிறப்பாக பணியாற்றியவர்களை ராஜ்யசபாவுக்கு நியமிக்கும் அதிகாரமும் இவருக்கு உண்டு. 12 உறுப்பினர்களை இவர் தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்ததாக மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் கூட உள்ளது. அதாவது ஒரு குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டால் அல்லது வேறு தண்டனை வழங்கப்பட்டால் அதை குறைக்கவோ அல்லது முழுவதுமாக மன்னிக்கவோ குடியரசுத் தலைவருக்கு முழு அதிகாரம் உண்டு. இதை பிரசிடென்ஷியல் பேர்டன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் LEGISLATIVE அதாவது பாராளுமன்றம் சட்டம் இயற்றும் துறையாக இருக்கலாம். ஆனால் அதற்கு அனுமதி பெற வேண்டியது குடியரசுத் தலைவரிடம் இருந்துதான். முக்கியமாக குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இருந்தால் மட்டுமே சட்டம் நடைமுறைக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக முக்கியமாக தேர்தல் பணிகள், அடுத்ததாக பதவி நீக்கம் செய்யும் அதிகாரங்கள், அடுத்ததாக அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான பணிகள், அடுத்ததாக இதர பணிகள் ஆகியவற்றை சொல்ல முடியும். இவ்வாறாக த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்பொழுது மிகவும் தெள்ள தெளிவாக இப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டம் நமது இந்தியாவில் உலாவிக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, நிறைய பேருக்கு ராஜ்யசபான்னா என்ன, லோக்சபான்னா என்ன அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக குழம்பி போயிருப்பாங்க. லோக்சபா அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உறுப்பினர்கள், அதாவது 543 உறுப்பினர்களை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். அடுத்ததாக ராஜ்யசபா என்பது 245 உறுப்பினர்கள். இவர்களை எம்எல்ஏ இந்த மாதிரி நபர்கள் தேர்ந்தெடுப்பாங்க நண்பர்களே. ஸ்டேட்ல இருந்து ஸ்டேட் லெவலில் தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் ராஜ்யசபாவுக்கும் லோக்சபாவுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். ஸோ நண்பர்களே, இதுதான் நம்ம இந்திய அரசியலமைப்போட மூணு முக்கியமான தூண்கள். இந்த மூணும் சேர்ந்து தான் நம்ம இந்தியாவை ஒரு ஜனநாயக, அதாவது டெமோக்ராட்டிக் நாடா, சட்டப்படி இயங்கும் நாடாக நடந்தது. இந்த சிஸ்டம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் நீதி கிடைக்கும், அமைதி நிலைக்கும், நாடும் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு இது பற்றி வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.